மூசிக வாகன மோகனஹஸ்த சாமணகர்ண விளம்பிர சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. இந்த 2025ஆம் ஆண்டு திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் 3 முக்கிய வருட கிரகங்களின் சஞ்சாரம் கிரக பெயர்ச்சி நடக்க இருக்கு. 29/3/2025 சனிக்கிழமை இரவு 9:44 மணி அளவில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். 14/5/2025 புதன்கிழமை இரவு 10:36 மணி அளவில் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். 18/5/2025 ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:38 மணி அளவில் ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். இந்த 3 கிரக பெயர்ச்சிகளும் விருச்சக ராசிக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். கடந்த 2.5 ஆண்டு காலமாக சனி பகவான் விருச்சக ராசிக்கு 4ஆம் இடத்தில் அமர்ந்து அர்த்தாஷ்டம சனியாக இருந்தார். இந்த காலகட்டத்தில் விருச்சக ராசிக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னாக்க உடல் நலம் பாதிப்பு, தாயாருக்கு உடல் நலம் பாதிப்பு, விருச்சக ராசிக்காரங்களுக்கு வண்டி வாகனத்தில் விபத்து, ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, தாயாரோட உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கும், தொழில் முடக்கம் ஏற்பட்டிருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா மனைவி கிட்ட சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்த விருச்சகராசி அன்பர்களுக்கு இப்போ இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலியமாக இதிலிருந்து ஒரு விடிவு காலம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. ராசிக்கு 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக இருந்த சனி பகவான் இப்போ ராசிக்கு 5ஆம் இடமாக பஞ்சமஸ்தானத்துக்கு வராரு. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ராசிக்கு 4ல் சனி இருந்த பொழுது இருந்த பிரச்சனையை விட இப்போ பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு குறையும். அதே போல் பார்த்திங்கன்னா ராசிக்கு 4ஆம் இடத்தில் 5ல் இருந்த ராகு பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு வராரு. ராசிக்கு 8ஆம் இடத்தில் குருவும் ராசிக்கு 10ஆம் இடத்தில் கேதுவும் சஞ்சாரம் செய்கிறாங்க. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உடல் நலத்தில் ரொம்ப ரொம்ப விருச்சக ராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இவங்களுக்கு ஏற்படும். உடல் அப்படிங்கிறது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படும். உணவில் கவனமாக இருக்கணும். ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகள்கிட்ட விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா பிள்ளைகளோட மனக்கசப்புகள் ஏற்படும். பூர்வீக சொத்தில் புதுசாக சில பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியத்தில் நின்று நிதானமாக யோசித்து செயல்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
பூர்வீகம் சம்பந்தப்பட்ட உயில் அல்லது பூர்வீக சம்பந்தப்பட்ட உயில்களை மாற்றி எழுதுறதாக இருந்தால் அதில் கொஞ்சம் கவனம் தேவை. சுயதொழில் செய்கிறவர்கள் தொழில் சம்பந்தமாக புதிய முயற்சி செஞ்சாக்க அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சுயதொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலில் ஒரு சில தடங்கல்கள் ஏற்படும். இருந்தாலும் அதில் நீங்கள் ஜெயிச்சு மேலே வந்துடலாம். எந்த விஷயம் எடுத்து செஞ்சாலும் அதில் முழு கவனத்தோடு செயல்பட வேண்டிய காலகட்டம். ஏன் அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற முடிவுகள் அப்படிங்கிறது தவறாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால் எந்த முடிவு எடுத்தாலும் அது 1க்கு 2 முறை யோசித்து அதுக்கான மாதிரி முடிவு எடுக்கிறது, கால சூழ்நிலைக்கு ஏற்ப முடிவு எடுப்பது மிக மிக சிறப்பு. உணவில் கவனம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது பழைய உணவுகளை மறுபடியும் சூடு பண்ணி சாப்பிட்றது அல்லது நேற்றைய உணவை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் விருச்சிக ராசிக்காரர்களை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. தாயார் உடல்நிலையில் கவனம் தேவை. ரொம்ப நாளாக வெளியில் மாட்டிகிட்டு இருந்த பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ திரும்ப வரும். உங்களோட பணம் உங்கள் அர்த்தாஷ்டம சனி காலத்தில் பல துன்பங்களை சந்தித்து வந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த பஞ்சம சனி அப்படிங்கிறது அந்த அளவுக்கு பாதிப்பு இருக்காது அப்படிங்கிறது ஒரு உண்மை. இருந்தாலும் கொஞ்சம் நாளில் ராகு இருக்கிறதுனால உணவு விஷயங்களில் மிக மிக கவனமாக இருக்கணும். அதே போல் பார்த்திங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு வந்தீங்க அப்படின்னாக்க இந்த பஞ்சம சனியோட பாதிப்புகள் அப்படிங்கிறது குறையும். உங்கள் சுயஜாதகத்தில் நடக்கிற தசாபுத்தி நல்லதாக இருந்தால் பஞ்சம சனியோட பாதிப்பு அப்படிங்கிறது குறையும். நன்றி, வணக்கம்.